Friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கிற mushroom gravy வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, நான், இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து முந்திரி பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு சேர்க்க போகிற தக்காளி வந்து நான் வந்து நல்லா பிளான்ச் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். இதுக்காக மூணு தக்காளியை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இரநூறு கிராம் மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு தோல் மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் வதங்கிருச்சு, எடுத்துடலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்க மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இது மேலே இருக்க தோலை எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின அப்புறமா இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே மசாலா பொடிகள், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளியை தோல் எடுத்துட்டு நல்லா பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு செய்யும் போது இந்த ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கிற மாதிரியான நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி வேக வச்சு அரைச்சி சேர்க்கறது. நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, தனியா, ஜீரகம் அந்த பவுடரையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசின தண்ணியே சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் மஷ்ரூம்க்கு பதில் நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொதிச்சு கிரேவி நல்லா ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மஷ்ரூமை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்ட மஷ்ரூம் நல்லா வெந்திருக்கு. ஏற்கனவே நம்ம வதக்கின மஷ்ரூம் தான், அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கினா மட்டும் போதும்.
ஒரு ஸ்பூன் பட்டர், கடைசியாக கொத்தமல்லி, கசூரி மேத்தி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. கசூரி மேத்தி எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்ல டேஸ்டியான mushroom gravy ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், சாதம்னு எல்லாத்துக்குமே ரெடியாக எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான mushroom gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.